கேரக்டர் அசாசினேஷன் பற்றி யார் பேசுறது? கேரக்டர் அசாசினேஷன் பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? எத்தனை பேரை உள்ள வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்கீங்க? ஒரு எடிட் ஒன்று பார்த்தேன், எம்மா என்னென்ன பண்ணியிருக்கு இந்த பாரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. மக்களே, இப்போ காலையில் ஒரு ப்ரோமோ பாருவை பற்றி, அதாவது அந்த வார்டன் அம்மா மகேஸ்வரி அம்மாவா பரமேஸ்வரி அம்மாவா, அந்த அம்மாவை பற்றி எஃப்ஜேக்கு வந்து கையில் ஒரு அடிபட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்றது தெரியல. அதுக்கு வந்து காரணம் பாருவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த லெட்டர் படி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அவர் கையில் வந்து காயத்தை ஏற்படுத்தி விட்டு தர்மலிங்கம் சாரோடு கூடி தர்மலிங்கம் சாரை கிச்சனுக்குள் இழுப்பதற்கு, அதாவது எப்படி எழுதியிருக்காங்கன்னா ஒரு கள்ள தொடர்புன்ற மாதிரி எழுதியிருக்காங்க போல அந்த லெட்டர். அப்படி ஒரு விஷயத்த பண்ணது பாருவுக்கு பிடிக்கல. கதறாங்க, கத்துறாங்க, கெஞ்சுறாங்க, ஒரு பிரச்சனையாக்குறாங்க, உள்ள பேசுறாங்க, வெளியே பேசுறாங்க, கார்டன் ஏரியாவில் பேசுறாங்க, கிச்சன் ஏரியாவில் பேசுறாங்க, விட்டா ஆக்டிவிட்டி ஏரியாலையும் பேசுவாங்க. என்ன எப்படிங்க அவன் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணலாம்? டாஸ்க்குள்ளாவே இருந்தாலும் எப்படிங்க அதை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணலாம்? அது எப்படிங்க? அது தவறுங்க. எப்படிங்க பண்ணலாம்? இவங்க மட்டும் ஐயோ என் புருஷனை இன்னொருத்தி வந்து இழுத்துட்டு ஓடிட்டாப்பா, சேலை கட்டி வந்து என் புருஷனை மயக்கிட்டா, அது கேரக்டர் அசாசினேஷன் இல்லையா? அரோராக்கு சொம்பு தூக்க முடியாது. அரோராவும் வேற மாதிரியான ஒரு கேரக்டர் தான். ஸ்க்ரீன் ஸ்பேஸுக்காக வந்து எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது. சரி, இவ்வளவு தூரம் சளியில் இவ்வளவு தூரம் இருமல்லையும் இதை பேசணும்னு நினைச்ச காரணம் இன்னொன்று இருக்கு. இவங்க எல்லாருமே திருப்பி எட் பேக் அந்த பழைய இதுக்கு வந்துட்டாங்க. பாரு இன்னைக்கு இதை பண்ணுறதுக்கான மெயினான காரணம், இந்த வாரம் ஃபுல்லாக நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இவ்வளவு பொறுமைசாலியான பார்வை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையாடா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு விஷயம். அவங்களுக்கு சமைக்க தெரியுமோ தெரியாதோ, பாதி வேக்காடா பல இது இருந்துச்சு, குக்கரை திறக்க தெரியல. அப்படி இருந்தும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சமைச்சு போட்டதும், இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்பப்போ சால்வ் பண்ணதும், பெரிய பஞ்சாயத்துகள் எதுவும் பண்ணாமல் பாரு இருக்கிறத பார்க்கறதுக்கு நமக்கே ஆச்சரியமா இருந்தது. ஆனால் நேற்று நைட்டு திவ்யா பண்ண வேலை, பாரு வந்து தனக்கு ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்க, தான் எது பேசினாலும் வந்து தான் வந்து இது பண்ணியே போயிடுறாங்க, மதிக்க கூட மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க நேற்று நைட்டு. சரி, இது எங்கடா போக போகுது, என்னடா பண்ண போறாங்கன்னு உத்து பார்க்கும்போது திவ்யா வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான்சென்ஸ் அப்படின்ற ஒரு வேர்டு. இதை பாருட்ட வந்து அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ண வரும்போது பாரு வந்து இந்த நான்சென்ஸ்ன்ற வேர்டை சொல்லிட்டாங்க. அதை வந்து அப்பா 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 பேசி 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 உயிர் எடுக்கிறாங்க திவ்யா. அமித் வந்து முதல்ல சொல்லி பார்த்தாரு. இவங்க இதை சொன்னதுக்கப்புறம் திவ்யா பண்ண அளப்பறையில் பாத்திரத்தை உருட்டுறது, அது பண்ணது இதை பண்ணது, எனக்கு யாரும் கேட்கறதுக்கு இல்லையா அப்படின்ற அளவில் பயங்கரமாக பிரச்சனை பண்ணி பஞ்சாயத்து பண்ணி ஃபைனலாக வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூட்டிட்டாங்க. கூட்டி நைட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க டைமில் அமித் வந்து எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆகி ஒரு பாத்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சார். எல்லாரும் தூங்கிட்டு இருக்க டைமில் இப்படி தான் பண்ணுவீங்களா, எப்படி இருக்குது, டிஸ்டர்பாக இருக்கா இல்லையா அப்படின்னு பாத்திரத்தெல்லாம் அடித்து பாரு அமித்து சேர்ந்து எப்படியாவது அந்த பிரச்சனையை கலைச்சி விடணுண்டான்னு கலைச்சி விட்டு, அது அவ்வளோ பெரிய மேட்ரும் இல்லை. திவ்யாவே அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, 2 நாளாக வந்து அவங்க என்னை கண்டுக்கவே இல்லை, அதனால் வந்து அவங்க இது பண்ணுன்றக்கா நான் பண்ணேன் அப்படின்னு. அதான் சொல்கிறேன்ல, இப்போ அந்த கேமரா ஃபோக்கஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பாருவுக்கு திருப்பி ஞாபகம் வந்துருச்சு. ஐயையோ, இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம வந்து பெருசாக பண்ணலையே, நாமினேஷனில் வேறு இருக்கமே, ஒருவேளை அதனால் ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸை போடுவோம் அப்படின்றக்கா வந்து ரொம்ப ட்ரை பண்ணி இந்த பெர்ஃபார்மன்ஸை போடுற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சைடு வருத்தமாக இருக்குது, என்னடா இவங்க ஒரு சைடு விட்டால் கன்றாவியான காதல் கண்டென்ட் கொடுக்குறாங்க. எஃப்ஜேக்கும் வியானாக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காதல் கண்டன் அந்த பொம்பளை ஒரு 20 தடவை கேமராவை பார்த்துட்டு பார்த்துட்டு கண்டன் கொடுக்குறது கேவலமாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்னமோ இவங்க வந்து நம்ம வந்து இவங்க எல்லாம் காதல் கண்டனுக்காக ஏங்கி இருக்கிற மாதிரியும், ஐயோ எஃப்ஜே நீங்கள் இளவட்டு பையன் கண்டிப்பாக காதல் பண்ணுங்க அப்படின்னு நம்மளாம் பிடிச்சி கெஞ்சுற மாதிரியும், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க விட்டு தொலைங்களானாலும் கேட்கவும் மாட்றாங்க. அந்த பிள்ளைக்கு அது இல்லாமல் வேற ஒரு விஷயம் தெரியவும் இல்லை இந்த வியானாக்கு. இல்லை க்யூட்டுன்னு நினச்சிக்கிட்டு பல விஷயங்களை வந்து கிரிஞ்சாக பண்ணுறாங்க. அசிஸ்டன்ட் வார்டனுக்கும் இவங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி வந்து சபரி இவங்க எல்லாருமே வந்து பேசுறதுக்கு வராங்க. வெளியிருந்து பார்க்குறவங்க ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்கூலில் வந்து வார்டனாக இருக்கக்கூடிய ஆள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஆள்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு வரமுறை இருக்குது, அது நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு. இல்லை நாங்கள் கேரக்டராக பண்ணாலும் சரி அப்படி பண்ணாலும் சரி அவர் வந்து எங்கிட்ட ஜஸ்ட் பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு சொன்னார் அப்படி இப்படின்னு இவங்க ஏகப்பட்ட கதை பேசுகிறாங்க. பட் இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நடக்கிற விஷயம் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து முகம் சுளிக்கும் படியாக தான் இருக்குது. நேற்று நைட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து முதல்ல இவர் விக்கல் விக்ரம் வந்து இவங்களை இதுக்குள்ளே தள்ளி விட்டுறாரு, ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்ததாகவும், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து கொடுத்து டவல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததாகவும் வியானா ஃபீல் பண்ணுறாங்க. நீ வந்து ஒரு வார்டனாக எடுத்து வந்து கொடுத்தியா, இல்லை வந்து நீ எஃப்ஜேவாக எடுத்து வந்து கொடுத்தியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நான் வார்டனாக தான் எடுத்து வந்து கொடுத்தேன். ஏய் சரி, வார்டனாக எடுத்து வந்து கொடுத்தேன்னா ஓகே விட்டுரு. இல்லை நீ எஃப்ஜேவாக தான் எடுத்து வந்து கொடுத்த, என்னம்மா ட்ரை பண்ணுற நீ? இல்லை நீ வார்டனாக தான் எடுத்து வந்து கொடுத்த. சரி அடுத்த கட்டம் என்ன? இல்லை நீ வந்து என்னை யூஸ் பண்ணுறியோன்னு தோணுது. ஆ, ஆதிரை இருக்கும்போது ஆதிரிகிட்ட இப்படி தான் பேசிகிட்டு இருந்தா வச்சுட்டு இருந்தா அப்புறம் நீயே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண, அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறியோன்னு தோணுது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ரெண்டு பேத்துக்கு இருக்க மேட்டரில் வந்து அவனா வழிய வழியே வந்து பேசுகிறானா இல்லை நீ போறியா? அப்புறம் கடைசியில் வந்து இல்லை நான் வந்து ஜென்ரலாக நான் எல்லாரு கூடயும் இப்படி தான் பேசுவேன், எல்லாரு கூடயும் இப்படி தான் பழகுவேன், ஐயோ எங்கள் அம்மா பார்க்குறாங்க, ஐயோ எங்கள் ஆயா பார்க்குறாங்க. ஏமா இதெல்லாம் நிறையா பார்த்துட்டோம், இன்னைக்கு நேற்று இல்லை, பல வருஷங்களாக பார்த்துட்டோம். உனக்கு அதை தவிர வேற எந்த கண்டென்ட்டும் பண்ணுறதுக்கு இல்லை. இது பண்ணால் மினிமம் கேரண்டி இன்னொரு 2 வாரம் உள்ளே ஓட்டிடலாம், கொஞ்சம் பணம் சம்பாரிச்சிட்டு வெளியே போகலான்ற பிளானில் நீ போடுறது எங்களுக்கு தெரியுது. நீ எங்களை முட்டாளாக்குறதுக்கு ட்ரை பண்ண வேணாம், புரியுதா? இந்த எஃப்ஜே ஏன்னா உனக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு 10% கூட இது தவறாக போகும்னு உனக்கு தெரியலையாடா? அது எப்படிடா உன் டப்பு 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 டப்புன்னு மாற முடியுது உன்னால? எப்படி மாற முடியுது? விட்டா நீ அரோரா கூடயும் கண்டென்ட் எடுத்திருப்ப. அரோரானா கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் வந்து வேற மாதிரியான ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்கனால விட்டுட்ட. இல்லைன்னா அரோராவையும் நீ ஃபாலோ பண்ணியிருப்ப. என்னடா அவ்வளோ கேவலமான ஒரு கண்டென்ட்டு. இதுதாங்க நேற்று இருந்து உள்ளே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த வாரமும் வந்து பெரிய இன்ட்ரெஸ்டிங்காலாம் ஆஹா ஓஹோ அப்படிலாம் எதுவும் நடக்கல. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். I'm feeling better today. But தெரியல, லைவ் பார்க்குறேன், அப்டேட் கொடுக்குறேன். அடுத்த ப்ரோமோவில் சந்திக்கலாம்.